தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதி விஜய் பிறந்தநாள் கொண்டாட்டம். கெரிகப்பள்ளியில் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில கழக பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் கெரிகப்பள்ளியில் மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருமூர்த்தி, இளைஞர் அணி ஜெகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளி விஜய் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட இணை செயலாளர் தாமோதரன், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் மணிகண்டன், சேலம் மண்டல தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் சூர்யா உள்ளிட்ட பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், ஒன்றியம், நகரம், மாவட்ட என பலர் பங்கேற்றனர்.